Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நீட்டு தேர்வு இந்த பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்துலன்னு சொல்ற மாதிரி இந்த நீட்டு தேர்வுன்ற பேரை சொன்னாலே எல்லாருக்குமே பிரச்சனை தான், எல்லாத்துலயும் தான் பிரச்சனை தான், எப்பவுமே பிரச்சனை தான். கடந்த 2-3 தினங்களாக மீண்டும் தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் இந்த நீட்டு விவகாரம். ஏன் பத்தி எரியணும்? ஏங்க, திமுக கட்சி தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க? நாங்கள் ஆட்சி அமைந்த கையோடு நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னாங்களா இல்லைங்களா?
Subashree, Rithusri, Vaisya, Angelina, Keerthana, Dhanalakshmi, Aditya, Motilal, Jyothisri, Vignesh. 14 குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்குமா இந்த 3 வருஷத்துல மட்டும். நீட் தேர்வுக்கு பயந்து நீட் தேர்வு வேணான்னு சொல்லி 14 குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்கு. நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறார், வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
சும்மா எப்ப பார்த்தாலும் எலெக்ஷன் டைம்ல ஏதாவது ஒரு ஸ்டென்ட் அடிச்சு நாடகம் ஆட வேண்டியது, மக்களை ஏமாத்துறதுக்காக, மறுபடியும் ஆட்சிக்கு வரத்துக்காக. நீட்டு தேர்வுக்கு நாங்கள் எதிராக கூட்டம் போடுறோம், விலக்கு கேட்டு நாங்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றோம் சொல்லி அனைத்து கட்சிகளையும் கூப்பிட வேண்டியது. எங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லைங்களா? நேற்றைக்கு முன்தினம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நீட்டு விலக்கு தொடர்பாக நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் வழக்கம் போல பிஸ்கெட் ஜேபி கட்சி பங்கேற்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்களா? நீங்களே கலந்துக்கணும்னு சொல்லும்போது அந்த இடத்துல எங்களுக்கு என்ன வேலை, நாங்கள் கலந்துக்க மாட்டோம் சொல்லி வழக்கம் போல அதிமுகவும் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சிட்டாங்க. கேட்டாக்க ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் என்ன சொல்றாரு? ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் திமுக எலெக்ஷன் ஸ்டென்ட்டுக்காக நாடகம் போடுவாங்க, அந்த நாடகத்துல நாங்க துணையா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிஸ்கெட் ஜேபி கட்சி போற வழியிலேயே பாருங்க, அவங்களும் போயிட்டு இந்த கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சிட்டாங்க. சரி, இது ஒரு ஓரமாகட்டும். இந்த நீட்டு தேர்வில் இருந்து தமிழ்நாட்டிற்கு மட்டும் விலக்கு கொடுப்பது, விலக்கு கிடைப்பது என்பது சாத்தியமா என்கின்ற நீண்ட நெடு நாட்களாக கேட்கப்பட்ட கேள்விக்கு மிகப்பெரிய நம்பிக்கை அளித்திருப்பது உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு. அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க சப்பக்கட்டு கட்டாதீங்க. நீட்டு தேர்வை ஒழித்து கட்டுவோம்னு சொன்னார் உதயநிதி அவர்கள். ஆமா சொன்னார். ஒரு பிரச்சார சமயத்தின் போது நீட்டு தேர்வை கண்டிப்பாக திமுக ஆட்சி அமைந்த கையோடு ஒழித்து கட்டுவோம்னு சொன்னார். திமுக ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பாக 2016ஆம் ஆண்டில் இருந்தே திமுக ஆட்சிக்கு வந்து 2021ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த நீட்டு தேர்வு விலக்கு சம்பந்தமாக எடுக்கப்பட்ட சட்ட போராட்டங்கள் இங்க தொடர்ந்து வந்துட்டே இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுத்தையும் நிறுத்தி நம்ம கண்டிப்பா படிச்சு சொன்னா இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும். நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது நிறுத்தி படிச்சு பார்த்துக்கோங்க. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக, திமுக ஆட்சி அமைந்த பிறகு திமுக அரசால் ஒவ்வொரு கட்டத்தில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு என்கின்ற விவரத்தை படிச்சு பார்த்துக்கோங்க. சரி, இதுவும் ஒரு ஓரமாகட்டும். இன்றைக்கு அடுத்த கட்சியை பார்த்து ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் கேள்வி கேட்கிறார் இல்லைங்களா? என்னங்க நீட்டு தேர்வு ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே, ஏன் இன்னும் பண்ணலன்னு சொல்லி. இப்போ 2019 பிஸ்கெட் ஜேபி கட்சியோட அதிமுக கூட்டணி வைத்துக் கொண்ட அந்த சமயத்துல எப்படியாவது நாங்க நீட்டு தேர்வில் இருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெற்று தீர்வோம்னு சொன்னாங்க இல்லைங்களா? வாக்குறுதி கொடுத்தாங்க இல்லைங்களா? ஏன் பண்ணலங்க? எப்படியாவது மத்திய அரசை வலியுறுத்தி இந்த நீட்டு தேர்விலிருந்து விலக்கு பெற்றே தீர்வோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அப்படியா? அப்படிலாம் நாங்க எதுவும் சொல்லவே இல்லைங்களே. இல்லைங்க, 2019ஆம் ஆண்டு பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்ட அந்த சமயத்தில் நீங்க சொன்னீங்களே, மத்திய அரசை வலியுறுத்தி எப்படியாவது நீட்டு தேர்விலிருந்து நாங்க விலக்கு பெற்றே தீர்வோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்களே. அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்க வாக்குறுதிலாம் கொடுக்கவே இல்லைங்க. நீங்க தப்பாவே எடுத்துனுக்குறீங்க. நீங்க நாங்க எங்க அப்படி வாக்குறுதி கொடுத்தோம்? தமிழில் நீட்டு தேர்வு நடைபெறுவதற்கு நடத்துவதற்கு வழிவகை செய்வோம் அப்படின்னு தான் சொன்னோன்ற ஒரு உண்மையை போட்டு உடைச்சாரு. அப்புறம் முதல்வர் இப்ப நீட்டு தேர்வு ரத்து பண்றேன்னு சொல்றாரு. எங்களுக்கு உண்மையிலேயே இதை போல ஒரு வாய்ப்பு கிடைக்க பெற்றிருந்தால் நாடாளுமன்றத்தில் நீட்டு தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்று அழுத்தம் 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 கொடுத்துட்டு போன்றாருங்க.
நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று யாரும் குரல் கொடுக்கல. நீட்டில் நடைபெற்ற முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும் தான் கேட்கறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் நீட்டை ரத்து செய்ய வேண்டும் சொல்றாரு. அப்படி கூட்டணியா அவருக்கு ஆதரவு இல்லை. அண்ணா திமுக அப்படி அல்ல. எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருந்தால் இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
எங்களுக்கு அதை போல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க பெற்றிருந்தால் நீட்டு தேர்வை எப்படியாவது ரத்து செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்னு சொன்னார் இல்லைங்களா? அப்படிங்களா? இப்போ பேசும்போதெல்லாம் அதெல்லாம் ஆய்வு பண்ணணும் அப்படின்னு ஒரு ரேஞ்சில் இப்படியே சுத்தி இருக்கார் இல்லைங்களா? ஓம் ரீம் சீம் ஷோ மந்திர காளி போடுங்க சார், அவருக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தெல்லாம்.
AIADMK had asked that NEET should be held in Tamil language, which was accepted by the center.
மந்திரம் எப்படி வந்து விழுந்து வேலை செய்து பார்த்தீங்களா? 2019ஆம் ஆண்டு கூட்டணி வைத்துக் கொண்ட அந்த சமயத்துல நாங்க எப்படியாவது கவலையே படாதீங்க, தமிழ்நாட்டின் நலனுக்காகத்தான் நாங்க கூட்டணியே வச்சுக்கிறோம், மத்திய அரசை வலியுறுத்தி பக்கத்திலே இருந்து கூட்டணி வைத்துக் கொள்ளாத பட்சத்தை தூரமா இருப்போம், கூட்டணி வைத்துக் கொண்டால் பக்கத்துல ஆயிடுவோம் இல்லைங்களா? சோ பக்கத்திலே கிட்டக்கா இருந்து எப்படியாவது மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாட்டுக்கு நல்லது பெற்று தீர்வோம். நீட்டு தேர்வு விலக்கு பெறுவதை சொல்றார், நல்லது பண்றோம் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி. ஆனால் உண்மையில் அன்றைக்கு சீக்கிரட்டாக ரகசியமாக பரிமாறிக்கொண்ட ஒப்பந்தம் என்பது தமிழ் மொழியில் நீட்டு தேர்வு நடத்துவதற்குண்டான அக்ரிமெண்ட் மட்டுமே. அதுவும் எப்படி தேர்தல் முடிந்த பிறகு, தேர்தல் நடந்து முடிந்த பிறகு இந்த உண்மையை உடைத்த கையோடு மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானம் எல்லாம் சட்டமன்றத்தில் நிறைவேற்ற முடியாதுன்னு வேற சொன்னாங்க. இருக்கு இருக்கு, இன்னும் சுத்துற மந்திரம் போல இருக்குது, இன்னும் வந்து நேகுது, சுத்துங்க சார்.
நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருப்போம்.
ஆனா ஸ்டாலின் நீட் தேர்வுனால ஏழை மக்கள் பாதிக்கிறார் ஒரு தவறான பொய்யான பொய்ய பேசிட்டு வர்றாரு. அந்த ஏழை மாணவர்களையும் காப்பாற்றப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு.
போட்ட மந்திரம் போடுற மந்திரம் எப்படி வந்து விழுந்து பார்த்தீங்களா? இன்றைக்கு சொல்றாரு நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்துட்டு போட்டு. ஆனால் அன்றைக்கு திமுக எப்ப பார்த்தாலும் பொய்யா பேசுறாருங்க ஸ்டாலின். இந்த நீட்டு தேர்வால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, ஏழை மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இன்னும் இருக்கு, கொடுத்த அழுத்தம் போட்ட மந்திரம் இன்னும் இருக்கு. ஜெய் பாதாள கராள கும்பிடி.
இதுல அழுத்தம் கொடுத்திருப்போம்.
தேசிய மருத்துவ ஆணையமே தேவையற்றது என கூறி இம்மசோதாவுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்தது. இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
பாத்தீங்களா, ஆட்சியில் இல்லாத போது எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் வெளிநடப்பு அதிகப்படியாக பண்றாங்கன்னு பார்த்தா ஆட்சியில் இருந்த அந்த சமயத்திலேயே எது எங்க எஜமானர்களை எதிர்த்து நிக்கிறீங்களா, அந்த இடத்துல எங்களுக்கு வேலை இல்லையேன்னு சொல்லி ஆட்சியில் இருந்த அந்த சமயத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்து நீட்டு தேர்வை குறித்து பேசின உடனேயே வெளிநடப்பு பண்ணிருக்காங்க. ஆனா பாருங்க, இப்போ வந்து அழுத்தம் கொடுத்துருப்போம், அப்படி அழுத்தம் கொடுத்துருப்போம்னு சொல்ற அழுத்தம் மந்திரம் இன்னும் இருக்கு. ஜனக் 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 துப்.
இதுல அழுத்தம் கொடுத்திருப்போம்.
A number of NEET students, every single one of them tells me that the exam is designed to create a quota for rich people and to create a passage for them into the system, and is designed not to help poor students.
இன்னும் சுத்தினே இருந்தா சுத்தினே தான் இருக்கணும். இவங்க சுத்தின மந்திரம் அவ்வளவு எடுத்து போட்டா சுத்தினே இருக்கும். ஆனா பாருங்க, அந்த மாதிரி அன்னைக்கு சுத்திட்டு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சுத்திட்டு இன்றைக்கு வேமா சூசோ இல்லாம வேற மாதிரி சுத்துறாரு.
இதுல அழுத்தம் கொடுத்திருப்போம். இதுல அழுத்தம் கொடுத்திருப்போம்.
ஊருக்கு உபதேசம் செய்யுமாம் பல்லி, அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளி. ஓனான பார்த்து உன் முதுகு கோணலும் ஒட்டகம் சொன்ன கதையாக இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போற மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்னா மட்ட கணக்குன்ற எவ்வளவு உதாரணம் எடுத்து போட்டாலும், ஆனா பாருங்க, இபிஎஸ் ஐயா அவர்கள் அசர மாட்டாரே. அதெல்லாம்
இதுல அழுத்தம் கொடுத்திருப்போம். இதுல அழுத்தம் கொடுத்திருப்போம்.
ஆனாலும் தமிழ்நாட்டு மக்களே, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இந்தியாவுக்கே முன்மாதிரியான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை தமிழ்நாடு அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உச்ச நீதிமன்றம் மூலம் கடுமையான சட்ட போராட்டத்தின் மூலமாக பெற்றிருந்தாலும் நான் அவரை பொம்மை முதலமைச்சர் தான் சொல்லுவேன். ஏன் அப்படி? ஏன்னா நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னை பொம்மை முதலமைச்சர் என்று சொன்னாரே. பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், வஞ்சத்துக்கு வஞ்சம் வாங்கி கொஞ்சமாவது அடிபட்ட இடத்துல மருந்து போடணும் இல்லைங்களா? அதனாலதான் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக ஒரு பெரிய தீர்ப்பை பெற்றிருந்த சமயத்தில் கூட அவரை வேமா சூசோ இல்லாம பொம்மை முதலமைச்சர். இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சந்தேகம். இந்த நீட்டு தேர்வு விலக்கு தொடர்பாக நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தை பிஸ்கே ஜேபி கட்சி கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. எஜமானர்கள் சொல்லுக்கு ஏற்ப அந்த கட்சிக்கு பின்னாடி அதிமுக கட்சியும் போயிடுறாங்க. அவங்களும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. ஆனால் சம்பந்தம் இல்லாம குறுக்க நெடுக்க சைக்கிளை ஓட்டி சுத்துறது எதுக்காக? யாருங்க? தவெக கட்சி. டிவிகே கட்சியோட தலைவரான வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. திமுக கட்சி போடுற நாடகம் இந்த நீட்டு தேர்வு விலக்கு, இந்த நீட்டு தேர்வை குறித்து அப்படின்ற ஒரு தலைப்புல ஜெய்பீம் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல என்கொயரி ஆபீசர் கிட்ட சூர்யா சொல்லுவார் இல்லைங்களா கோர்ட்ல, மனப்பாடம் பண்ணதெல்லாம் இங்க வந்து ஒப்பிக்க கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி இவங்க எஜமானர்கள் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணதெல்லாம் அறிக்கை வாயிலாக ஒப்பிக்க கூடாது. இந்த நீட்டு தேர்வை குறித்து இப்ப நம்ம இதை போல சொல்றோம் திமுகவுக்கு எதிராக. ஆனால் இதற்கு முன்னதாகவே இதுக்கு ஒரே வழி, இதுக்கு நீட்டு தேர்வுல இருந்து விலக்கு மட்டும்தான் அப்படின்ற ஒரு அரிய பெரிய ரகசியத்தை கண்டுபிடித்த அந்த தருணத்துல
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு.
நீட்டு தேர்வுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தீர்மானம் சட்ட முன்வடிவு கண்டிப்பா நியாயமானது, அதற்கு நான் முழு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொன்ன அந்த கணத்துல
நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
ஒருவேளை இவருடைய எஜமானர்கள் அந்த சமயத்துல ஸ்கிரிப்ட் அனுப்ப மறந்துட்டாங்களா, இல்ல அனுப்பிய ஸ்கிரிப்டை இவர் மறந்த மாதிரி வச்சுட்டு வந்துட்டு இங்க உழையிட்டாரா? நீட்டு தேர்வில் தோல்வி அடைந்த காரணத்தினால் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போன அனிதா என்கின்ற ஒரு மாணவியை கண்டிப்பா விஜய் அவர்கள் மறந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறோம். 1176 மார்க்கு 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற அந்த அனிதா என்கின்ற மாணவியால் நீட்டு தேர்வுல வெற்றி பெற முடியல, பாஸ் ஆக முடியல, தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதனால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அந்த அனிதா என்கின்ற மாணவி தற்கொலை செய்து கொண்ட சமயத்துல சோகத்தோடு போய் பார்த்தது யாருங்க? இன்றைக்கு நீட்டு தேர்வை வைத்து திமுக அரசியல் செய்கிறது என்று சொல்கின்ற டிவிகே கட்சி தலைவர் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் அன்றைக்கு கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக வெறும் வாரிசு நடிகராக இருந்த அந்த சமயத்திலே நீட்டுக்கு எதிராக எதுக்காக குரல் கொடுத்தீங்க? 12ஆம் வகுப்பில் 1176 மார்க் வாங்கி மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி பெற்ற இப்பேற்பட்ட ஒரு மாணவிக்கு இந்த ஒரு கொடுமையா, இப்படி ஒரு நிலைமையா, இதற்கெல்லாம் காரணம் நீட்டு தேர்வுதான் சொல்லி மாணவி மரண சமயத்தின் போது யாருங்க போய் பார்த்து இப்பேற்பட்ட டயலாக் எல்லாம் பேசுனதுங்க? நீட்டை வச்சு திமுக அரசியல் பண்ணுன்னு சொன்னா அன்றைக்கு மாணவி அனிதா மரணத்தை வைத்து விஜய் கூட அரசியல் தான் பண்ணாரா? சரி, நீட்டை வச்சு திமுக தான் அரசியல் பண்றாங்க, பண்டு போட்டோம் ஒரு ஓரமா, தப்பு கிடையாது. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, இருந்தாலும் பாருங்க ஒரு பேச்சுக்காக சொல்லுவோமே. 2026 தேர்தலில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று டிவிகே கட்சி ஆட்சி அமைச்சிடுறாங்க. ஆட்சி அமைத்த கையோடு வாரிசு நடிகர் விஜயோட கனவு நிறைவேறி முதல்வர் என்கின்ற இடத்துக்கு வந்துடுறாரு. அப்படி முதல்வர் சீட்ல உட்கார்ந்த அந்த நொடியே போடுற ஃபர்ஸ்ட் கையெழுத்தால நீட்டு தேர்வை ரத்து பண்ற முடியுமா? இல்ல ரத்து பண்ணுவாரா முதல்வர் சீட்ல உட்கார்ந்த உடனே? ஏன்னா அவர் தானே சொன்னாரு, இதுக்கு தீர்வு என்னன்னா ஒரே தீர்வு நீட்டுல இருந்து விலக்கு தான் தீர்வு அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? இப்போ நீட்டிலிருந்து விலக்கு தான் தீர்வுன்னு சொல்லும் போது முதல்வர் சீட்டுக்கு வந்த உடனே டிவிகே கட்சி ஆட்சி அமைத்த கையோடு நீட்டு தேர்வு ரத்து பண்ணுவாரா? சொன்னா எங்கெங்க கேட்கறாங்க. ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு கட்டத்திலையும் எஜமானர்கள் டெல்லியிலிருந்து ஆட்டி வைக்கிற எஜமானர்கள் சொல்படி தான் இவங்கெல்லாம் ஆடினுங்கிறாங்க. எஜமானர்கள் சொல்லி கொடுத்து தான் அவங்க ஸ்பான்சர் பண்ணி தான் இவங்க கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் ஓட்டை உடைப்பதற்காக பிரிப்பதற்காக உண்டுனுங்கிறாங்கன்னு சொன்னா யார் கேட்குறாங்க? ஆனா பாருங்க, ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்களே அவங்களே அவங்க போடுற நாடகத்தின் மூலமாக அடுத்தவங்க முகமுடியை கிழிக்கிறேன்னு சொல்றவங்க அவங்க முகமுடி அவங்க கையால் அவங்களே தான் கீச்சிக்கிறாங்க.
அது எங்க ஒளிஞ்சிருக்கு, எப்படி ஒளிஞ்சிருக்கு, எந்த ஃபார்ம்ல ஒளிஞ்சிருக்கு, கண்டுபிடிக்கவே முடியாது.
இப்போ நம்ம பேசினுக்கிற இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட பாருங்க, டிவிகே கட்சியோட செயலாளர்கள் கூட்டம் பனையூர்ல நடக்குது. அந்த பனையூர்ல நடக்கிற அந்த செயலாளர்கள் கூட்டத்தில் முக்கியமான முடிவுலாம் எடுக்க போறாங்களாம். என்ன முடிவு எடுக்க போறாங்க? இல்லைங்க, இதற்கு முன்பாக திரை பின்னணியில் தான் பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு இருந்தோம். இப்போ பாருங்க, அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஸ்டேட் பிரசிடென்ட் பிஸ்கே ஜேபி கட்சியோட மாநில தலைவர் பதவிக்கு யார் உட்கார வைக்கலான்னு போட்டி போயினுக்குது. அந்த போட்டியே ஒரு பாலிடிக்ஸ் தான்ட்டு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்படி அந்த பக்கம் அவசர கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் இந்த பக்கம் டிவிகே கட்சியில அவசர கூட்டம் பனையூர்ல பண்ணையார் தலைமையில, பண்ணையார் வந்திருக்காருங்க, பண்ணையார் வந்திருக்காரு. பண்ணையார் தலைமையில அவசர கூட்டம் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் அப்போ முடிச்சு போட்டு பாருங்க. ஏன்பா முடிச்சு போட்டு பார்க்கறது இருக்கட்டும், முதல்ல நியூஸை ஒழுங்கா பாருங்கப்பா.
விஜய் வரதா இருந்தது அந்த கூட்டத்துக்கு. ஆனா பாருங்க, கடைசி நேரத்தில் பனையூர் பண்ணையாருக்கு வேற ஒரு வேலை இருந்த காரணத்தினால் இந்த நடத்த இருக்கும் கூட்டத்தில் பனையூர் பண்ணையாரால் பங்கேற்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, அதை ஒழுங்கா பாருங்கப்பா. அப்படியே சொல்லிட்டாரு. ஆமா சொல்லிட்டாரு. சரி விடுங்க, பனையூர் பண்ணையாருக்கு நான் ஒன்னா ரெண்டா வேலை, அவனா வேலை வெட்டி இல்லாதவரா? எக்கச்சக்கமான ஒர்க் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி அந்த டயர்டை போக்குறதுக்கு மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்த பிறகு நாட்டு மக்களுக்காக அயராது பாடுபட்டு உழைச்சி ஷூட்டிங் முடிஞ்சது இல்லைங்களா, அதுக்கு டப்பிங் பேசணும். டப்பிங் பேசி முடிச்சதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் வாங்கணும். அந்த படத்தில் நடிச்சு முடிச்ச தொகை எவ்வளவோ செட்டில்மெண்ட் வாங்கணும். இப்படி நாட்டு மக்களுக்காக அரும் பாடுபட்டு எப்பேற்பட்ட கஷ்டமான வேலைலாம் பண்ற பிஸி இருக்கு. தேவையில்லாம கட்சி கூட்டத்தெல்லாம் போய் கலந்துப்பாங்களா? பனையூர் பண்ணையார் பிஸி. அந்த பிஸியான நேரத்தில் திமுக நாடகம் ஆடுகிறது நீட்டு தேர்வில் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்க வேண்டியதுதான்.
திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட போது என்ன ஆச்சுன்னா 18 மணி நேரம் மீட்பு பணி நடைபெற்றது. ஒரு வீட்டு மேல ஒரு பாறை விழுந்துருச்சு இல்லையா? அப்போ அங்க இருந்த ஒரு 7ல இருந்து 8 பிள்ளைங்களை காப்பாற்றும் அந்த மீட்பு பணியில எங்கள் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் 18 மணி நேரம் நின்னார். அந்த மீட்பு பணி நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு நடிகையோட திருமணம் கோவால, தனி விமானம் வச்சு அந்த நடிகர் போயிட்டாரு. நடிகருக்கு நடிகை முக்கியம், அதனால போயிட்டாரு. தலைவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் முக்கியம், அதனால மீட்பு பணியில எங்க அண்ணன் தான் நின்னாரு.
அரசியல்ன்றது திரைக்கவர்ச்சினால் வருவதில்லை, கொள்கை உணர்ச்சியால் வருது அரசியல். திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டது. விஜய் எங்க போனாரு? எங்க ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் என்ற பொறுப்புல இருக்கவர் வந்தாரு. ரெண்டே நாள்ல 3000 கிலோமீட்டர் சுத்தாரு. தமிழ்நாடு முழுக்க ரெண்டே நாள்ல 3000 கிலோமீட்டர் சுத்தி மக்களுக்கான மீட்பு பணியை முடுக்கி விட்டு ஒரு சாதனை பண்ணாரு. அந்த நேரத்துல மக்கள் எல்லாரையும் போய் சந்திச்சாரு களத்துல. விஜய் இப்ப என்ன பண்ணாரு? பிளைட்ல ஏறி ஒரு நடிகர் திருமணத்துக்கு போனாரு. விஜயை பொறுத்தவரை விஜய் வந்துட்டு ஒரு காமெடியா தான் பாக்குறோம் அரசியல்ல.
புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சவங்களா இருக்கட்டும், இல்ல பல வருடங்களா வந்து எங்களை அழிச்சு விடுவோம்னு சொன்னவங்க எல்லாருமே இது வரைக்கும் எங்களை அழிச்சிடும் சொன்ன எல்லாருமே அழிஞ்சிருக்காங்களே தவிர்த்து நான் எங்க இயக்கம் வந்து இத்தனை ஆண்டுகளா அழிஞ்சதும் கிடையாது, வந்தவங்கள அழிச்சதும் கிடையாது. நாங்க எல்லாருமே வரவேற்போம்.
நடிகர்கள் ரசிகர்களை தான் உருவாக்க முடியும், கொள்கையாளர்களை உருவாக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு இளைஞரும் கொள்கையாளர்கள், அதை ஞாபகம் வைத்து பேசுங்கள்.
சரி, இதெல்லாம் கூட இருக்கட்டுங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு பெரிய சந்தேகம், நீட்டு தேர்வை குறித்து பேசும்போதெல்லாம் எப்பெல்லாம் பேசுறாங்களோ, எப்பெல்லாம் பிரச்சனை வெடிக்குதோ அப்பெல்லாம் பிஸ்கே ஜேபி கட்சி ஒட்டுமொத்தமாகவே சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, ஏங்க என்னங்க அது அநியாயத்துக்கு போய் பேசுறீங்க, நீட்டு தேர்வு நாங்களா கொண்டு வந்தோம்? இல்லைங்களே, காங்கிரஸ் கொண்டு வந்தது. அப்ப காங்கிரஸ் நீட்டு தேர்வை கொண்டு வந்த அந்த சமயத்துல இன்றைக்கு நீட்டு தேர்வை குறித்து இவ்வளவு பிரச்சனை பண்ற திமுக கட்சி அவங்க கூட கூட்டணியில் இருந்தாங்க. திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்துல நீட்டு தேர்வை கொண்டு வந்துட்டு இப்படி அநியாயத்துக்கு டிராமா போடுறாங்களே அப்படின்ட்டு யூனிஃபார்மா பாடுற பல்லவி, அடுத்து இவங்க பாடுற சரணம் நீட்டு தேர்வை குறித்து. இப்போ ஒரு பாட்டுல பாடுற சரணம் கூட பாருங்க, ஒரு சரணத்துக்கும் இன்னொரு சரணத்துக்கும் இடையில் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கும். ஆனா பாருங்க, இவங்க சம்பந்தம் இல்லாம எப்படி சம்பந்தப்படுத்துறாங்க. நீட்டு தேர்வு ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்.
நீட் எங்களை பொறுத்தவரை, கட்சியை பொறுத்தவரை ஏழை மாணவனுக்கு எதிரானது கிடையாது.
தமிழக மக்களுக்கு எதிரான கிடையாது, சமூக நீதிக்கு எதிரானது கிடையாது.
இந்த நீட்டு தேர்வு வந்த பிறகுதான் தனியார் கல்லூரிகள் அடிக்கிற கொள்ளை நிறுத்தப்பட்டிருக்கு. ஏழைகளுக்கு சரமாரியாக சீட்டுகள் வழங்கப்பட்டிருக்கு இந்த நீட்டு தேர்வின் மூலமாக. நீட்டு தேர்வு வந்ததற்கு பிறகு அப்படி ஏழைகளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிற இந்த நீட்டு தேர்வுக்கு எதிராக திமுக எதுக்காக போர்க்கொடி தூக்குறாங்கன்னா, அவங்க நடத்துகின்ற தனியார் கல்லூரிகளோட சீட்டெல்லாம் பறிபோகுது, கொள்ளை அடிக்க முடியல கோடி கோடியா. அதனால தான் இந்த நீட்டு தேர்வுக்கு எதிராக திமுக நிக்குது அப்படின்னு ஒரு சரணத்தை தூக்கின்னு வராங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எத்தனை அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், ஒன்றிய செயலாளர்கள், மண்டல் பொறுப்பில் இருப்பவர்கள், வட்டம் பொறுப்புக்கு மேலே இருப்பவர்கள் சொந்தமாக மருத்துவக் கல்லூரி நடத்துகின்றார்கள்.
இந்த ரெண்டுல எதுங்க உண்மை? வடிவேலு கேட்பார் இல்லைங்களா, என்கிட்ட நான் சொன்னேன், அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த ரெண்டுல எதிராக உண்மை அப்படின்னு கேட்கிற மாதிரி இந்த ரெண்டுல எதுங்க உண்மை? ஒரு பக்கம் திமுகவினர் நடத்துகின்ற மருத்துவ கல்லூரியில் கோடிக்கணக்கான கொள்ளையடிக்க முடியல அப்படின்றதுக்காக நீட்டுக்கு எதிராக நிக்குது திமுகன்னு சொல்றதும் இவங்க தான். அதே மாதிரி ஏழைகளுக்கு வரப்பிரசாதமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்ததும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த சமயத்துலன்னு சொல்றதும் இவங்க தான். ஒண்ணு அந்த பக்கம் போய் விழணும், இல்லைன்னா இந்த பக்கம் வந்து விழணும். ரெண்டு பக்கமும் விழாம நடுவுல நின்னுன்னு இதை போல ஒவ்வொரு சமயத்துல இந்த மாதிரி கேள்வி கேட்டா அவங்க தான் அப்படி தப்பிக்க வேண்டியது, இந்த சமயத்துல இங்க வந்து இப்படி நடக்குதுன்னு கேட்டா இல்ல அதுக்கு காரணம் நாங்க தான் சொல்லி இப்படி தப்பிச்சுக்க வேண்டியது. விவசாயிகளுக்கு எதிராக கேட்டாக்கா எங்க விவசாயிகளுக்கு எதிராக இல்லைங்க, விவசாயிகளுக்கு நல்லது பண்றதுக்காக அவங்களுக்கு நியாயம் கிடைப்பதற்காக 3 விவசாய சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களே மத்திய அரசு, ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த 3 விவசாய சட்டம் கொண்டு வந்த அந்த சமயத்துல தற்குறிமலை என்ன சொன்னாருங்க, நாடு முழுக்க நடத்துகின்ற விவசாய போராட்டத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசினார் மேடையிலே. மழை, வெள்ளம், பனி, புயல் எல்லாத்திலும் கடுமையாக நின்று கொண்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் நாடு முழுக்க டெல்லி தலைநகரில் நடத்தப்பட்ட அந்த விவசாய போராட்டத்துக்கு எதிராக அவர் என்ன சொன்னாருங்க, நீங்க என்னதான் பச்சை துண்டு போட்டுன்னு டிராமா பண்ணாலும் அங்க போராட்டம் பண்ற விவசாயிகள் எல்லாரும் நாடக நடிகர்களை போல சும்மா காசு வாங்கிட்டு அந்தந்த சமயத்தை நடிச்சுட்டு போற மாதிரி பச்சை துண்டு போட்டுன்னு என்னதான் நாடகம் நீங்க போட்டாலும் இந்த சட்டத்துல இருந்து ஒரு புள்ளி கமா கூட மாத்த மாட்டோம்னு சொன்னாரு. ஆனா பாருங்க, வீமா சூசோ இல்லாம அதை போல ஒரு புள்ளி கமா கூட மாத்த மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த சட்டத்தையே ரத்து பண்ணாங்க. அதே மாதிரி தான் இந்த நீட்டு தேர்வை குறித்து என்னதான் நீங்க தலைகீழ நின்னாலும் நீட்டு தேர்வை நாங்க ஒருபோதும் ரத்தெல்லாம் பண்ணவே முடியாது, அது ஏழைகளுக்கு மிகப்பெரிய அல்வாவா வரப்பிரசாதம் வரப்பிரசாதம்னு சொல்லி இதே மாதிரி தான் உருண்டாரு.
நம்மை போன்ற நடுத்தர மக்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக இருந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் அரசியல் செய்ய வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையும் ஆதரிக்கிறவர் தான் பாருங்க இந்த தற்குறிமலை என்பவர். இவரும் நல்லது பண்ண மாட்டாராம், அடுத்தவங்க நல்லது பண்ணாலும் அதையும் விட மாட்டான், நான் தடுப்பேன்னு சொல்லக்கூடிய இவர் தான் தமிழ்நாட்டுக்கு மாபெரும் உன்னத தலைவராம். ஒண்ணுன்னு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இன்றைக்கு அதுக்கு நேரம் வந்திருக்கு. நம்ம தான் எல்லாம் அப்படின்னு ஆடி நிக்கிற ஆட்டம் எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப், முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவில் இந்த நீட்டு தேர்வு சம்பந்தமாக கூட, நீட்டு தேர்வுக்கும் வருங்காலத்துல இது பொருந்தக்கூடிய அளவிலான ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. சுப்ரீம் கோர்ட்ல இருந்து இந்த ஆளுநர் சம்பந்தப்பட்ட மசோதாவை குறித்த தீர்ப்பு வருவதற்கு முன்பாக வரைக்கும் கோடிக்கணக்கான மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு எதிராக நடந்து கொண்டு என்னென்ன ஆட்டம் ஆடணுமோ ஆடிதான் இருந்தாரு. இப்படின்றதுக்குள்ள அவர் ஆடின ஆட்டத்தை மொத்தமா பாருங்க முச்சி விட்டாங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் மூலமாக. அந்த தீர்ப்பு கொடுத்த நம்பிக்கை தான் இன்றைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நீட்டு தேர்விலிருந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு விலக்கு கிடைத்தே தீரும். நீட்டு தேர்வு ஏழைகளுக்கு வரம்னு சொன்னாங்க இல்லைங்களா, அது எப்பேற்பட்ட வரம் என்று அக்கக்கா அக்கக்கா பிரிச்சு இந்த நீட்டு தேர்வுக்குள்ள இருக்கிற ஸ்கேமை குறித்து நிறைய காணொலிகள் வெளியிட்டிருக்கோம். இருந்தாலும் பாருங்க, இந்த காணொலிக்கு அடுத்து வெளிவருகின்ற அந்த நீட்டு ஸ்கேம் காணொலியே கொஞ்சம் ஸ்பெஷலானது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, உண்மையில் நீட்டு தேர்வு என்பது நல்லதா நல்லது இல்லையா, நியாயமா நியாயம் இல்லையா, நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு வரமா அல்லது பணக்காரர்களுக்கு மட்டுமே திறக்கும் கதவா, நீட்டு தேர்வை வைத்து அரசியல் மட்டும்தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது என்பது சொல்வதில் உண்மை இருக்கா இல்லையா, இது குறித்து உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.